அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஒரு அடர்ந்த காடு பகுதி. அந்த காட்டு பகுதியிலே ஒரு அழகிய கிராமம். அந்த அழகிய கிராம மக்கள் தனக்கு ஆட்சி செய்வதற்கு ஒரு ஆட்சியாளர் வேண்டும் என நினைக்கிறார்கள். அதற்காக வேண்டி யார் வேண்டுமானாலும் ஆட்சி செய்வதற்கு வரலாம். ஆனால் ஒரு நிபந்தனை. அந்த நிபந்தனை என்னவென்றால், அவர் ஐந்து ஐந்து ஆண்டு காலம் ஆட்சி புரிய வேண்டும். ஆட்சி காலம் முடிந்த உடனேயே அந்த நபரை, அந்த மன்னரை ஒரு அந்த அடர்ந்த காட்டுக்குள் விட்டு விடுவார்கள். அந்த அடர்ந்த காட்டில் இருக்கக்கூடிய சிங்கம் அவரை கடித்து குதறி அவரை மரணிக்க செய்துவிடும். இதுதான் அவர்களுடைய நிபந்தனை. இதற்கு பயந்து கொண்டே யாரும் அரசு ஆள்வதற்காக வேண்டி மன்னராக அமர்வதற்கு வருவதற்கு முற்படவில்லை. ஒரு ஒரு ஒரே ஒரு வழிப்போக்கர் அந்த வழியாக வருகை தரக்கூடிய சந்தர்ப்பத்தில் அவரை பார்த்து, எங்களுக்கு நீங்கள்தான் அரசராக வர வேண்டும், மன்னராக வர வேண்டும் என்பதாக மக்கள் அனைவர்களும் கெஞ்சி கூத்தாடி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த நபரும் சம்மதித்து விட்டார். சம்மதித்து விட்ட உடனேயே அவரிடத்தில் அரசினுடைய அரசாட்சியினுடைய பொறுப்பு ஒப்படைக்கப்படுகிறது. ஒப்படைத்து விட்ட உடனேயே தனக்கான ஆட்சி காலத்தை அவர் நிர்ணயம் செய்து அவர் நிர்ணயம் செய்து கொண்டு ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறார். ஐந்து வருடம் முடியக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஐந்து வருடம் முடிந்து விட்ட உடனேயே வழக்கம்போல் அந்த மக்கள் அனைவர்களும் அவரை காட்டுக்குள் சென்று விட்டு விடுகிறார்கள். ஆனால் பார்த்தால் மிக பெரும் ஆச்சரியம் அங்கு காத்திருக்கிறது. மக்கள் அனைவர்களும் பிரமித்து விட்டார்கள். இங்கு எப்படி மக்களுக்கு மத்தியில் ஆட்சி புரிந்தாரோ அதே போன்று இந்த ஐந்து வருட காலத்திலேயும் அந்த காட்டுக்குள் சென்று விட்டு விடுகின்றாரே விட்டு விடுகின்றார்களே அந்த காட் காடு அனைத்தையும் அழித்து சுத்தமாக்கி அங்கும் தனக்கு உண்டான அரசாட்சியை நிறுவி நிறுவக்கூடிய அளவிற்கு அவர் அங்கு தூய்மைப்படுத்தி அங்கு இருக்கக்கூடிய மிருகங்களை எல்லாம் விரட்டி அந்த இடத்திலே மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை கட்டி அவர் அங்கும் அரசாட்சி புரிகின்றார். அன்பிற்கினியவர்களே, இதைத்தான் இன்றைய உலகத்தில் பின்பு வரக்கூடிய வாழ்க்கைக்கு தயாரிப்பு செய்ய வேண்டும் என்பதாக சொல்லுவார்கள். அதாவது துன்யாவுடைய வாழ்க்கையில் இருக்கின்றோம், மறுமைக்கு உண்டான வாழ்க்கைக்கு நாம் தயாரிப்பு செய்ய வேண்டும். இந்த தயாரிப்பு இருக்கின்றதை முன்பு சொன்ன உதாரணத்தை போன்று அவர் மிகப்பெரிய அறிவாளியாக திகழ்ந்து விட்டார். அதே போன்று நாமும் இந்த துன்யாவிலே மறுமைக்குண்டான தயாரிப்புகளை தயாரிப்புகளை செய்து தொழுகை, நோன்பு, திக்ரு போன்ற வணக்கங்களில் ஈடுபட்டு நாளை மறுமை நாளையிலே மிக பெரும் சாம்ராஜ்யத்திற்கு, அதாவது சொர்க்கத்திற்கு சொந்தக்காரர்களாக நாம் அனைவர்களும் ஆகிவிடுவோமாக. அல்லாஹு தாலா இந்த துஆவை கபூல் செய்து விடுவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.